உண்மையில் நேரம்தான் மாறுகிறது, ஆனால் உணர்வுகள் அவை இன்னும் நம்மிடம்தான் இருக்கின்றன. இன்று ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறோம். ஒரு பார்வையின் பயணமாக ஆரம்பித்து ஒரு நாள் வரமாக ஆன உணர்வுகளால் நனையும் காதல் கதை. உன் பார்வை ஒரு வரம். ஒரு பெண்ணின் நெஞ்சினுள் பதிந்த பார்வை, அந்த கண்கள் சொன்ன வார்த்தைகள், அந்த மொழி அவளுக்கு மட்டும் புரிந்த ஓர் அர்த்தம். அந்த பார்வையில் அவளுக்கு தோன்றியது இதுதான் வாழ்க்கை. அந்த பார்வை மட்டும் போதுமா ஒரு உறவை ஆரம்பிக்க? அல்லது அந்த பார்வை ஒரு வரமா இல்லை சாபமா? ஆம், தொடர்ந்து செல்லப்போகும் இந்த தொடர்கதையில் காதல் இருக்கிறது, காத்திருப்புகள் இருக்கிறது, நம்பிக்கை, ஏமாற்றம், இவ்வாறு பல்வேறுபட்ட உணர்வுகளின் சாயல்களில் ஒரு தொடர்கதை உன் பார்வை ஒரு வரம். கேட்டு மகிழுங்கள்.